அன்யாசி யொரபுன், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் படங்கள் சம்மந்தப்பட்ட சில விடயங்களை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே முதல் 30 பாடங்களுக்கான படங்கள் சம்மந்தப்பட்ட அர்த்தங்களை பார்த்துருக்கோம். இப்போ இரண்டாவது பாடப்பகுதியில் இரண்டாவது பாட புத்தகத்திலிருந்து சில விடயங்களை பார்க்கலாம். முதலாவது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு உரி கொயாங்கன் சோல்போதா கொங்கிகா மல்காயோ. எங்கள் நகரத்தை பார்க்க, எங்களுடைய சொந்த ஊர் வந்து சோலை பார்க்க காற்று வந்து தெளிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாவது கியோன். கியோன்னு சொல்லும்போது வெப்பநிலை. அடுத்து யோங்சாங். யோங்சாங்னு சொல்லும்போது வெப்பநிலை வந்து பூஜ்ஜியத்துக்கு மேலே இருந்தால் யோங்சாங்னு சொல்லுவோம். யோங்ஹா, யோங்ஹான்னு சொல்லும்போது வெப்பநிலை பூஜ்ஜியத்துக்கு கீழே இருந்தால் யோங்ஹான்னு சொல்லுவோம். சுயிப்தோ, சுயிப்தோன்னு சொல்கிறது ஈரப்பதன். அடுத்து சுயேகோ கியோன். சுயேகோ கியோன்னு சொல்லும்போது வெப்பநிலை வந்து உயர்ந்த நிலையில் காணப்பட்டால் சுயகோகியோன்னு சொல்லுவோம். அடுத்து சுயசோக்கியோன்னு சொல்லும்போது வெப்பநிலை குறைந்த மட்டத்தில் இருந்தால் சொல்லுவோம். கியோனி நொப்தா, கியோனி நொப்தானாலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுறது. கியோனி நத்தா வெப்பநிலை குறைந்து காணப்படுறது. அடுத்து கியோனி ஒல்ரியோகாதா. கியோனி ஒல்ரோகாதான்னு சொல்லும்போது வெப்பநிலை உயர்வடைந்தது. கியோனி நெரியோகாதான்னு சொல்லும்போது வெப்பநிலை குறைந்ததை சொல்கிறாங்க. சுயிப்தா, சுயிப்தான்னு சொல்லும்போது ஈரப்பதன். அடுத்து கொஞ்சோஹதா, கொஞ்சோஹதான்னு சொல்கிறது வறட்சி. ஹிங்குகா மந்தா, ஹிங்குகா மந்தான்னு சொல்லும்போது மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறத சொல்கிறாங்க, அதாவது பிரபலமாக இருக்கிறத சொல்கிறாங்க. இங்குகா சொக்தா பிரபலம் குறைவாக இருக்குது. பொக்சபாதா நெரிசல். ஹன்சொக்காதா அமைதியான. கெத்தோங்கி பியோன்ரியாதான்னு சொல்லும்போது போக்குவரத்து வசதியாக இருக்கிறது. கெத்தோங்கி புல்பியோனாதான்னு சொல்லும்போது போக்குவரத்து வசதி இன்மையை சொல்கிறாங்க. சிகிரொப்தா, சிகிரொப்தானா அதிக சத்தம். சொயங்காதா அமைதியான. கொங்கிகா மல்க்தா காற்று தெளிவாக இருத்தல். யூமியோங்காதா பிரபலமான. சிஞ்சோலாதா பணிவோடு இருக்கிறது. அடுத்து 32வது பாடப்பகுதி பொக்னலேனின் சங்கேதங்கள் முகோயோ. வெப்ப நாட்களில் சங்கேதங்கள் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது அந்த பாடப்பகுதியின் தலைப்பு. இதில் வந்து உணவு சம்பந்தப்பட்ட சில விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது துகொப்தா. துகொப்தான்னு சொல்லும்போது சூடான. சாதா சங்கப்தான்னு சொல்லும்போது குளிரான. அப்போ முதலாவது கொடுத்துருக்காங்க யொரும் இம்சிக். யொரும் இம்சிக்னு சொல்லும்போது கோடைக்கால உணவுகள். கோடை காலத்தில் நம்ம சாப்பிடப்பட உணவுகள் வந்து 4 கொடுத்துருக்காங்க. சம்கேதங், நெங்மியோன், கொங்குசு, பல்பிங்சு. அடுத்ததா கியோல் இம்சிக். கியோல் இம்சிக் சொல்லும்போது குளிர்கால உணவுகள். குளிர்கால உணவுகள் வந்து பச்சுக், குங்கோகுமா, சின்பங், ஹொத்தோக்.
அடுத்ததாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது கொகி. கொகின்னு சொல்லும்போது இறைச்சி, செங்சொன்னா மீன், சேசோ சேசோங்கிறது மரக்கறி, சோகொகி சோகொகின்னு சொல்லும்போது மாட்டிறைச்சி, தேஜி கொகின்னு சொல்லும்போது பன்றி இறைச்சி, தல்கொகின்னு சொல்லும்போது கோழி இறைச்சி, யங்கொகி யங்கொகின்னு சொல்லும்போது ஆட்டிறைச்சியை சொல்கிறாங்க. அடுத்ததா பா. பான்னு சொல்லும்போது லீக்ஸை சொல்கிறாங்க. யங்பா யங்பான்னு சொல்லும்போது வெங்காயம், யங்பானா வெங்காயம், மண்ணில் மண்ணில்னா வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டை சொல்கிறாங்க. அடுத்து கம்ஜா கம்ஜானா கிழங்கு, தங்கன் தங்குன்னா கிரட். அடுத்து கிரிதா கிரிதானா கொதிக்க வைக்கிறது, சல்ம்தா சல்ம்தானா அவிக்கிறது, குப்தா குப்தானா சுடுறதை சொல்கிறாங்க, பொக்தா பொக்தானா வறுக்கிறத சொல்கிறாங்க, தெகிதா தெகிதான்னு சொல்லும்போது பொறுக்கிறத சொல்கிறாங்க. அடுத்து 33வது பாடப்பகுதி சொன்பியங்களில் மந்தனின் செயம்தோ அல்சு இஸ்ஸோயோ என்ற பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை பார்க்கலாம். முதலாவதாக கொடுத்துருக்குது ஹம்பொகுல் இப்தா. ஹம்பொகுல் இப்தான்னு சொல்லும்போது கொரியாவினுடைய கலாச்சார ஆடை அணிதல். செபேஹாதா செபேஹாதானா வணங்குறதை சொல்கிறாங்க. தொக்தபுலாதான்னு சொல்லும்போது ஆசீர்வாதம் பெறுறதை சொல்கிறாங்க, அதாவது ஆசீர்வாதம் கொடுக்கறத தான் சொல்கிறாங்க தொக்தபுல் ஹாதான்னு. அடுத்து தொக்தபுல் தித்தான்னு சொல்லும்போது ஆசீர்வாதம் செய்கிறத வந்து கேட்குறத சொல்கிறாங்க. அடுத்து செபே தொனல் சுதான்னு சொல்லும்போது கை விசேஷம் பணம் வந்து கொடுக்கறத சொல்கிறாங்க. செபே தொனல் பத்தான்னு சொல்லும்போது கை விசேஷ பணம் பெற்றுக்கொள்றதை சொல்கிறாங்க. தொக்குக் மொக்தான்னு சொல்லும்போது தொக்குங்கிற சாப்பாடை வந்து சாப்பிட்றது. யுச்னோரில் ஹதான்னு சொல்லும்போது கொரியாவினுடைய கலாச்சார விளையாட்டை விளையாடுறது. கொரியாவினுடைய கலாச்சாரம் தான் இந்த ஃபோட்டோவில் கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த விளையாட்டை விளையாடுறத சொல்கிறாங்க. அடுத்ததா கொயங்கே நெறியக்காதான்னு சொல்லும்போது சொந்த ஊருக்கு போகிறத சொல்கிறாங்க. சிஞ்சங் சிபே காதான்னு சொல்லும்போது உறவினர்கள் வீட்டுக்கு செல்றது. சரேரல் சினேதான்னு சொல்லும்போது பூஜை செய்கிறது. சொல்லாதான்னு சொல்லும்போது வணங்குறத சொல்கிறாங்க. சொங்மியோங் ஆதான்னு சொல்லும்போது கல்லறையை வணங்குதல். சொங்பியோனல் மந்தல்தான்னு சொல்லும்போது சொங்பியோன் செய்கிறது. பொறும் தரல் போதான்னு சொல்லும்போது முழு நிலவை பார்த்தல். சொவோனல் பில்தான்னு சொல்லும்போது நிலாவை வணங்குறத சொல்கிறாங்க. இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி இதோட நிறைவு பெறுது. மற்றும் ஒரு வீடியோ பகுதியில் ஏனைய பாடப்பகுதிகளுக்கான படங்களுக்கான விளக்கங்களும் 31வது பாடப்பகுதியிலிருந்து தமிழ் விளக்கங்களையும் பார்க்கலாம். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம்சாம்னிதா, நன்றி.